நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டேய், ஏன்டா இப்படி ரெண்டு பேரும் ஒத்த கால் மேலே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்கடா, வந்து உட்காருங்கடா. டேய் சிவா, ஒன்னத்தாண்டா, திரும்பி பாரு. டேய், என்னடா இப்போ உனக்கு? டேய், அவங்க தான் இன்னும் வரலையேடா, ஏன்டா இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? ஒன்று காருக்குள்ள உட்காரணும், இல்லைன்னா கார் மேலே உட்காரணும். எதுக்குடா இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? டேய், முதல்ல என் கார் மேலேருந்து எந்திரிடா. என்ன மச்சான் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? நம்ம ரெண்டு பேரும் அப்படியா பழகணும்? அப்புறம் என்னடா, நானே இப்போ என்னடா பண்ண போறேன்னு யோசிச்சுட்டு நிற்கிறேன். நீ என்னன்னா ஒய்யாரமா கார் மேலே ஏறி உட்காந்துருக்குற. இப்போ என்னடா மச்சான் உனக்கு பிரச்சனை? டேய் வேண்டாம்டா, ஏற்கனவே டென்ஷனில் இருக்கே, ஏதாவது சொல்லிட போறேன். நான் காரில் வரும்போது என்ன சொன்னேங்கிறத மறந்துட்டியா? டேய் மச்சான், அதெல்லாம் ஒன்று நான் மறக்கலடா. இப்போ என்ன, நீயும் சோனியும் கோயிலுக்கு போகணும், அது சபரிக்கு தெரியக்கூடாது, அவ்வளோதானே? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத. எப்படி காரில் வரும்போது சொன்னியே அது மாதிரியா? டேய், உன்னை கெஞ்சி கேட்குறேன், காரில் வரும்போது பேசுன மாதிரிலாம் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்காத, கொன்னுடுவேன் உன்னை. மச்சான் கவலையே படாத, நான் எதுவுமே பேச மாட்டேன், ஓகேவா? என் ஆள் வருவா, என் ஆள்கிட்ட ஏதாவது ஐடியா கேட்டு கண்டிப்பாக நீயும் சோனியும் கோயிலுக்கு போகிற மாதிரி நான் ஏதாவது பண்ணுறேன், வெயிட் பண்ணு. யாரு, சௌமியா? ஆமாம் மச்சான், நான் தான் மக்கு +3, ஆனால் என் ஆள் பிரைட்டு தெரியுமா? எதாக இருந்தாலும் உடனே சொல்லிடுவா. பார்க்கலாம், அவளாவது நல்ல ஐடியா கொடுக்குறாளா இல்லை உன்ன மாதிரியே இருக்காளான்னு பார்ப்போம். என்ன மச்சான், உன் தங்கச்சியை போய் நீ எப்படி சொல்லலாமா? டேய், அவ என் தங்கச்சியா மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, உன் லவ்வரா வேற இருக்கால, உன்ன மாதிரியே முட்டாள்தனமா ஏதாவது யோசிச்சா அதுக்கு தான். என்னடா சபரி, இருந்தப்பல இருந்துட்டு உன் மூஞ்சில பல்ப் எரியுது?
டேய் மச்சான், கார்த்திகா வந்துட்டாடா.
டேய், அதுக்கு ஏன்டா இப்படி வலிக்கிற? இங்கே தான் வருவா, வெயிட் பண்ணு.
சீ போடா. டேய் மச்சான், என் ஆளை பாரு, எவ்வளோ அழகா இருக்கால.
டேய் மச்சான், உன் ஆளை விடுறா, என் ஆளை பாடுறா, பஞ்சு மிட்டாய் மாதிரிலாம் வந்து நிற்கிறா. ஐயோ, வர வர இவங்க தொல்லை தாங்க முடியல. ஐயோ சோனியை பாரு, சாரியில் எவ்வளோ அழகா இருக்கிறா. என் நேரம் கூடவே அவன் அண்ணங்காரனும் வந்து நின்னா நான் என்ன பண்ண முடியும்?
டேய் மச்சான் சிவா, ஏதோ சோனின்னு சொன்னதானே இப்ப?
இல்லை மச்சான், நான் எதுவும் சொல்லலையே.
இல்லையே, எனக்கு ஏதோ கேட்டுச்சே.
டேய், நான் என்னடா சொன்னேன்? நான் எதுவுமே சொல்லலையே. சரி சரி, உன் ஆள் வந்துட்டா பாரு.
ஆமா மச்சான், என் ஆள் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கா.
டேய் மச்சான் சபரி, உன் ஆள் இப்போ பார்க்க தேவதை மாதிரி தான் தெரியவா. ஆனால் நீ லவ் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும் அவள் தேவதையா ராட்சசியான்னு. டேய் பிரதீப், ஏன்டா இன்னும் அவன் லவ்வே சொல்லலடா, அதுக்குள்ளேயும் அவனை ஏன்டா இப்படி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க? இல்லை மச்சான், உண்மையை தானே சொன்னேன். அவள் எவ்வளோ கோவப்படுவான்னு உனக்கே தெரியும்ல. டேய் இருக்கட்டும்டா, அதான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. ஏன் சபரி கூட தெரியும் அவன் எவ்வளோ கோவப்படுவான்னு. இருந்தாலும் நீ ஏன் இப்படி நெகட்டிவாக பேசுற? இன்னும் அவன் எப்படி லவ்வே சொல்லலைல்ல அவள்கிட்ட. சாரிடா மச்சான், வேணா நான் உனக்காக போய் என் தங்கச்சிட்ட பேசவா?
என்னன்னு பேச போற?
இல்லை, இது மாதிரி என் ஃப்ரெண்ட் சபரி உன்னை லவ் பண்ணுறான், உனக்கு ஓகேனா ஓகேன்னு சொல்லு, இல்லைன்னா நோன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறேன்.
பிரதீப் வேணாண்டா, நான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், கோவத்தை கிளறாத. காரில் வரும்போது சும்மா தான் சொன்னேன் காரை விட்டு ஏற்றுவேன்னு. நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு உண்மையுமே இப்போ காரை விட்டு ஏற்றணும்னு தோணுது.
சிவா பாரா இவனை, ஆனால் அவனை காரை விட்டு ஏற்றிடுவேனே சொல்லி பயமுறுத்துறான். அப்புறம் என்னடா, நீயும் உன் வாய்ச்சிட்டு சும்மாவே இருக்க மாட்டே, அவனை டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க, அதனால தான் அவன் அப்படி பேசுகிறான்.
சிவா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
ம் சொல்லு மச்சான், என்ன பண்ணணும்? ம் சொல்லுடா மச்சான், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
நீ கொஞ்ச நேரம் பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே அது எனக்கு பெரிய ஹெல்ப் தான், சரியா? வாயை மூடிக்கிட்டு நில்லு.
ஓகே.
மச்சான், எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுடா, ப்ளீஸ்டா.
டேய் ஏன்டா ப்ளீஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
மச்சான், இவன் இவன் ஆளு, அதுக்கப்புறம் என் தங்கச்சி, மூணு பேரையும் என்கிட்ட கூட்டிகிட்டு போடா. என் தங்கச்சி என் பக்கத்தில் இருந்தால் என்னை லவ் ப்ரப்போஸ் பண்ணவே விட மாட்டாடா. அவள் காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பா. ப்ளீஸ்டா, அவங்களெல்லாம் என்கிட்ட கூட்டிகிட்டு போடா. நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு வரலாம்.
டேய் சிவா, டேய் என்னடா இப்போ உனக்கு ஐடியா வேணும் ஐடியா வேணும்னு கேட்டியே, அவ அண்ணனே ஐடியா கொடுக்குறான் தங்கச்சியை கூட்டிகிட்டு போக சொல்லி. போ போ, என்ஜாய் பண்ணு. நீ உன் வாயை கொஞ்சம் மூடுறியா? டேய் நீ தானடா இவ்வளோ நேரம் ஏதாவது ஐடியா தா ஐடியா தான் சொல்லிக்கிட்டே இருந்த, இப்போ பாரு சபரியே செம்ம ஐடியா கொடுத்துருக்கான். கிளம்பு கிளம்பு. சரிடா, நீ கொஞ்சம் பேசாம இருடா, விட்டா நீயே அவன்கிட்ட மாட்டி விட்டுருவ போல இருக்கு. ஐயோ, உன்னை கூட வச்சிருக்கதும் போதும், எனக்கு பெரும் தொல்லடா.
என்ன மச்சான், எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுறியா ப்ளீஸ்?
ஓகே மச்சான், உனக்காக நாங்கள் இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டோமா? சரி விடு, நான் என் ஆள், அப்புறம் என் தங்கச்சி சோனி, சிவா 4 பேரும் அந்த பக்கத்தில் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். நீ கார்த்திகாட்டம் உன் லவ்வை சொல்லிடு. என்ன மச்சான் ஓகே தானே? கரெக்டாக பேசிட்டேனா? உன் வாழ்நாள்லேயும் இன்னைக்கு தானே நீ ஒழுங்காக பேசியிருக்க.
டேய் பிரதீப், நீயா பேசுறது?
ஏன் மச்சான் அப்படி கேட்குற?
இல்லை, இவ்வளோ நேரம் என் லவ்வுக்கு சங்கோதர மாதிரியே பேசிக்கிட்டு இருந்த, அதான் கேட்டேன்.
டேய் மச்சான், எப்போவுமேவா அப்படி பேசிக்கிட்டே இருப்பேன். சரி சரி போ, கார்த்திகா வெயிட் பண்ணிட்டு இருக்கால, போய் பேச அவள்கிட்ட.
டேய் மச்சான், எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
டேய் இதை விட்டால் ஒரு நல்ல சான்ஸ் உனக்கு கிடைக்காது. போ, ஃபஸ்ட்டு உன் லவ்வை சொல்லு. நாங்கள் எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்க கோயிலில் இருக்கோம், ஓகேவா?
ம் ஓகேடா.
போ மச்சான் போ, போய் தைரியமாக சொல்லு.
ம் சரிடா மச்சான். ஹாய் கார்த்திகா.
ஹாய், நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே? சோனியை பார்க்கலான்னு வந்தீங்களா?
இல்லை கார்த்திகா, நான் என் தங்கச்சி பார்க்க வரல, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்னது, என்னை பார்க்கவா? எதுக்கு?
டேய், நான் தான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன்ல, பல்ல காட்டிட்டு நிற்காம எல்லாரும் கிளம்புங்களேன்டா.
சரி மச்சான் சரி மச்சான், இந்தோ இப்பயே கிளம்பிடுறோம். சௌமி, சோனி, அவன் தான் ஏதோ பேசணும்னு சொல்கிறான்ல, நீங்கள் காலேஜ் போகவும் இன்னும் டைம் இருக்குது, வாங்களே அந்த கோயில் வரையும் போயிட்டு வருவோம்.
ஓ ஓகே ஓகே, டைம் இருக்குது, போகலாம் போகலாம், வாங்க போகலாம்.
ரொம்ப thanks Soumi.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மச்சான், விடுங்க விடுங்க, நீங்கள் சொல்ல வேண்டியதை மட்டும் முழுசாக சொல்லிடுங்க போதும்.
ஏய் சரிடி, வா போகலாம்.
ஆ வர்றேங்க.
வாடி சோனி, போகலாம்.
ம், போகலாண்டி. ஏய் என்னடி, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு நீங்கள் மட்டும் போகிறேங்கிறீங்க? இருங்கடி, நானும் வர்றேன்.
ஏய், நீ எங்கள் கூட வந்தீங்கன்னா கதையே மாறிடும். ஒழுங்கா இங்கே இரு, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆமாடி கார்த்திகா, எங்கள் அண்ணன் உன்னிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னால, நீ பேசிட்டு வா, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஓ, நீ சொன்னியே நீயும் சிவாவும் கோயிலுக்கு போகணும்னு. உங்கள் அண்ணனுக்கு நீங்கள் என்ன லவ் பண்ணுறது தெரியாதுல்ல? சரி சரி, ஓகே ஓகே, நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் உங்கள் அண்ணனோட பேசிகிட்டு இருக்கேன். ஆமாண்டி ஆமாம், நானும் சிவாவும் லவ் பண்ணுறது இன்னும் எங்கள் அண்ணனுக்கு தெரியாது. அதனால தான் உன்னை இங்கே இன்னும் பேச சொல்கிறேன். பேசிக்கிட்டு இரு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஏய் சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்கடி, ரொம்ப நேரமெல்லாம் என்னால் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஓகேவா?
அது நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தெரியும் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா முடியாதான்னு. சரி வா சோனி, நம்ம போகலாம்.
சரிடி, நாங்கள் போயிட்டு வரோம். ம் சரிடி, சீக்கிரம் வந்துடுங்க.
ஏய் சரிடி, நாங்கள் சீக்கிரம் வந்துடுறோம். ஏய் வா சோனி, விட்டா அவ இங்கேயே பேசிக்கிட்டே நிற்பா, நம்ம போகலாம்.
ஓகேடி, நாங்கள் போயிட்டு வரோம். பாய். ம் பாய்டி. ஆமாம், நீங்கள் என்னம்மா என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, என்ன பேசணும்?
அதைத்தான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன். சொல்லாமலும் இருக்க முடியல, சொன்னாலும் அடிச்சிருவியோன்னு பயமாக வேற இருக்கு.
என்னது, நான் அடிச்சிருவேனா? அப்படி என்ன சொல்ல போகிறீங்க?
சரி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், தப்பாவும் நினைக்காத, உண்மையை மட்டும் சொல்லு, பொய்யெல்லாம் சொல்லாத.
நான் எங்கே போய் சொல்லணும்? நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
கார்த்திகா, கார்த்திகா, நீ யாரையும் லவ் பண்ணுறியா?
நானா? ஆ பண்ணேன்.
என்னது லவ் பண்ணுறியா?
அதுக்கு ஏங்க நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? நான் பண்ணேன்னு தான் சொன்னேன், பண்ணுறேன்னு சொல்லலையே.
என்ன கார்த்திகா சொல்கிற, புரியல.
நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட் சிவா இருக்காங்கல்ல?
ஆமாம் சிவா, அவனுக்கு என்ன?
அவங்கள நான் லவ் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது லவ் இல்லை, ஒரு வகையான அஃபெக்ஷன் அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
இப்போ நீ என்ன சொல்கிற, சிவாவை லவ் பண்ணுறியா இல்லையா?
ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? எனக்கு அவங்க மேலே இருந்தது ஒரு வகையான அஃபெக்ஷன், அது லவ்னு நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் அவங்கள லவ்வெல்லாம் பண்ணலை, நான் எப்போவுமே சிங்கிள் தான்ப்பா.
அப்பாடா, இப்போதான் எனக்கு உயிரே வருது. எனக்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை. சரி ஓகே, இதுக்கப்புறமா என்னாலலாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது. கார்த்திகா, நான் வந்துட்டு ஒன்று சொல்லணும்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா?
நீங்கள் வந்ததுலேருந்து அதை தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, உன்னிட்ட நான் ஒன்று சொல்லணும், உன்னிட்ட நான் ஒன்று சொல்லணும். என்னன்னு சொல்லுங்கள்.
நீ நல்லா கோவப்படுவேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் என்னால் சொல்லாமலாம் இருக்க முடியாது. நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், ஓகேவா?
ம் சொல்லுங்கள்.
Karthika, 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 I love you.
என்ன என்ன சொன்னீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எனது புரியலையா? இங்கிலீஷில் சொன்னதுனால புரியலையோ? சரி விடு, தமிழ்லையும் சொல்லிடுறேன். I love you, நான் உன்னை காதலிக்கிறேன்.